மோடி அவர்கள் பிரதமராக போவது உறுதிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை அப்புறம் நாலாம் தேதி தமிழ்நாட்டில் தெரிஞ்சிடும்

அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்று இணையனுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை அதுக்காக தான் நாங்கள் வளர்ச்சி வாக்கு எண்ணிக்கை நடத்த கடைசியாக அரசியல் தலைவர்கள் வந்து கோவில்களுக்கு அதிகமாக சொல்கிறத பார்க்க அரசியல் வெற்றி ஆயுதமாக ஆன்மீகமாக உங்களுக்கு நல்லா தெரியணும் நான் எப்பயுமே கோயில் போவேன் அதனால் மற்ற தலைவர்கள் போகிறத பற்றி நம்ம சொல்கிறது மரியாதையாக இருக்காது நேற்று கூட தான் நான் எப்போ வந்தாலும் போவேன் உங்களுக்கு தெரியும் நான் வந்து இறைபோக்கி உள்ளவன் நான் அடிக்கடி அது இந்த ஒன்றரை மாதமாக எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு அதனால் நிறையா கோயில் போனேன் மற்றவங்களுக்கு போறதை பற்றி நான் கருத்து சொல்றது மரியாதையாக இருக்காது அது எதுல எல்லாம் நாலாம் தேதிக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும் சரி